திரு அண்ணன் sengottaiyan அவர்கள் ஐம்பது வருடங்கள் அரசியல் அனுபவம் பெற்றவர். கண்டிப்பாக அவருக்கு வந்து மூன்று தலைமுறை அரசியல் தலைவர்களை பார்த்தவர், ப பல்வேறு கட்டங்களில் வந்து இக்கட்டான சூழ்நிலைகளில் தேர்தலை சந்தித்தவர். அந்த ஒரு பெரிய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய பலமாக தான் இருக்கும். இப்போ இப்போ பெருகி வரும் ஆதரவிற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக அவர் அவரோட இணைப்பு இருக்கும்.
எம்ஜிஆரோட பயணம் மேற்கொண்டவர் இப்ப விஜய் கூட பய விஜய் அவர்கள் கூட பயணம் மேற்கொள்கிறார். எந்த அளவுக்கு அது ஒரு பக்கபலமா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு ஒரு மேற்கு மண்டலத்துக்கு ஒரு பேக்கடா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த தீய சக்தியை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தாரோ, அதே மாதிரி இப்போ இருக்கிற நடந்து கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கு அண்ணன் அவர்கள் இணைப்பு வந்து மிகுந்த ஒரு பெரிய பெரிய ஒரு பலமாக இருக்கும்.
பல கட்சிகள் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் தவெகவை தான் சூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்றத கூட நீங்கள் அங்கே சொல்லியிருந்தீங்க. எந்த அளவுக்கு தவெகவில் அவர் வந்து மும்முரமாக ஈடுபடுவார்? ஏன்னா வந்து குறிப்பாக உங்கள் கட்சியை சூஸ் பண்ணியிருக்கிறது என்ன சார் அவர் ரீசன் சொல்லியிருக்காரு?
இல்லை, அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டாரு. இன்னைக்கு நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்டீங்க, அவர் எந்த மாற்றுக் கட்சியிலேருந்து யாரும் பேசலன்னு அவர் சொல்லிட்டாருல்ல. அவர்
இல்லை, நீங்கள் மேடல் அங்கே சொல்லும்போது இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்கன்ற மாதிரி தான் சொன்னீங்க.
நான் வந்து பதட்டம், பல இணைப்பு செய்தி வந்த உடனே பல கட்சிகள் பதட்டம் அடைந்தது.
ஏன்னா பல கட்சிகள் பேசியிருந்தாங்க.
அது உண்மைதான். கண்டிப்பாக நேச்சுரலாக வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பலம் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியாக இப்போ இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றப்ப கண்டிப்பாக ஆளும் கட்சி பதட்டம் அடைய தானே செய்வாங்க. அது பதட்டம் அவங்கள கேட்டு பாருங்க எவ்வளோ பதட்டம் இருக்குன்னு.
ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு வியூக வகுப்பாளர், அதாவது அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு ஒரு வகுப்பாளராக இருந்தார். இப்போ இங்கே தவெகவுடைய அவருடைய பணி என்னவா சார் இருக்கும்? என்னென்ன பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு சார்?
இல்லை, அது அதை பற்றி அறிவிப்பு வந்து இந்த மாலைக்குள் வெளியே வரும், அஃபிஷியலாக வெளியே வரும்.
நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். அதுல என்னென்ன விஷயங்கள் குறிப்பா பிரச்சாரங்கள்லாம் அவர் தான் வகுக்க போறார் அப்படின்றலாம் கூட சொல்றாங்க.
இவ்வளோ நாள் அதாவது இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் சிறிது நேரம் அஃபிஷியலாக வெளியே வரும். Thank you.